அப்ப பார்த்தாதான் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் இவ்வளவு நாளும் இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அப்படியே உயிரோட ஹீரோயின் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் போது அவளுக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ண போறது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான் வேற. ஹீரோ நேரா வந்து ஹீரோயின் கிட்ட இனிமே நீங்களும் நானும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறான். ஹீரோயினுக்கு தான் ஆல்ரெடி அல்ல இல்லையே. ஹீரோயின் டென்ஷன்ல தப தபன்னு வேற இடத்துக்கு தள்ளி ஓடி போயிடுறா. ஆனா ஹீரோ வெட்டுற மாதிரி தெரியல, ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போறான். எதுக்காக நீங்க என்ன சூஸ் பண்ணீங்க, தயவு செஞ்சு இந்த வேலையை பண்றதுக்கு வேற யாருன்னா சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றா. என்னது வேற யாருன்னா சூஸ் பண்ணுமா, எதுக்காக நான் உன்னை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியவே இல்லையா, உனக்கு புரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கிட்ட போயிட்டு இருக்கான். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பாக்குறா. விடுவானா இவன், நீ இன்னமும் என்ன யாருன்னு தெரியலன்ற மாதிரி எவ்வளவு நாளுக்கு நடிப்ப, சாரி அன்னைக்கு எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு வரா. ஆனா அதுக்குள்ளேயே வந்து ஹீரோ, இதை பார், இதுக்கு மேல எதுவுமே நீ பேசக்கூடாது, நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றானா. ஹீரோயின் என்ன பண்றானா, அவன் கொஞ்சம் உஷாரா இல்லாத நேரமா பார்த்து டக்குன்னு எஸ்கேப் ஆகி அங்க இருந்து ஓடிடுறா. வீட்டுக்கு வந்த ஹீரோயினுக்கு பார்த்தா வீடு வரைக்கும் யாரோ இவளை ஃபாலோ பண்ண மாதிரியும் வீட்டுக்கு அதுவே யாரோ திறக்கிற மாதிரியும் இருக்கு. இவன் என்ன பண்றானா, கத்தி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு தெரியாம டார்ச் லைட்டை கையில எடுத்துட்டு போயிடுறா. இப்பதான் ஜின் சொல்லிட்டு நமக்கு ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவன் வந்துட்டு நம்ம ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட். அடியே நான் என்ன பண்ணேன், ஏதோ திருட வந்த மாதிரி என்ன இப்படி தாக்குறதுக்கு ரெடியா வந்தியே அப்படின்னு சொல்லி அவன் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இல்லை என்னை யாரோ ஃபாலோ பண்ண மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் எனக்கு ரொம்ப இன்செக்யூரா இருந்தது, அதனால இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றான். நாளைக்கே எங்க அப்பா அம்மா உன்னை பார்க்கணும்னு கூப்பிடுறாங்க, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். நான் வந்துட்டு ஒரு அனாதை, ஆர்ஃபனேஜ்ல இருந்து தான் வந்தேன் அப்படின்றது உன் அப்பா அம்மாக்கு தெரியுமா, என்னை ஏத்துப்பாங்களா, எதுக்காக அவசரப்படுற அப்படின்னு கேக்குறா. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன், அதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றான். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்றா. கவலைப்படாத, உன்னை நான் எந்த விஷயத்துலயும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், ஆனா நீ நாளைக்கு ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக என்னோட பேரண்ட்ஸை வந்து பாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவளுமே வந்து சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிறா. மறுநாளும் ஹீரோயின் வந்து கிளம்பி போறா. போய் பார்த்தா அந்த இடத்துல வந்துட்டு லவ்வர் இல்ல, அதுக்கு பதிலா வந்து ஹீரோ உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்னம்மா நீ என்ன பாக்கிறதுக்காக தான் இங்க வந்தேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறான். ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. பார்த்தா இவனோட பாய் ஃப்ரெண்டோட ஃபோன் வேற ஹீரோவோட கையில இருக்கு. நீ எப்படி இங்க வந்த, அவன் எங்க, அவனை நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா கத்த ஆரம்பிச்சிடுறா. உனக்காக ஸ்பெஷலா ஒரு டிஷ்ஷை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டை திறந்து காட்டுறான். அதுல ஒரு கண்ணாடி இருக்கு. இது வந்து அவளோட பாய் ஃப்ரெண்டு இது.